வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரோஜா செடி பதிய முறையை தான் பார்க்க போகிறோம். ரோஜா செடி பதிய முறையில் கட்டிங் முறையிலையும் பதியம் பண்ணலாம், ஒட்டு கட்டுதலையும் பதியம் பண்ணலாங்க. கட்டிங் முறை பதியத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஒட்டுக்கட்டுதலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
பதியத்திலே முக்கியமானது மண்கலவை தாங்க. அந்த மண்கலவை சத்தான மண்கலவையாக இருந்தால் நம்ம பதியம் பண்ண தண்டு வேர் விட்டு நமக்கு அந்த பதியம் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி சாறு தனியாகவும் சக்கை தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆல்ரெடி மண்கலவை பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட்டும் செம்மண்ணும் கலந்து ஒரு மிக்சிங்கில் ஒரு மண்கலவை எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இந்த தக்காளி சக்கையை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மிக்சிங் மண்கலவை வந்து நமக்கு வேர் விடுறதுக்கு ஒரு முக்கிய சப்போர்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹெல்த்தியான தண்டை சூஸ் பண்ணணும். அந்த தண்டை சூஸ் பண்ணிட்டு அந்த கை வச்சு காட்டுற மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த தடத்தை கரெக்டாக நோட் பண்ணிக்கணுங்க. அந்த தடத்துக்கு மேலே இருந்து நம்ம வந்து பிளேடை வச்சு மேல் தோலை மட்டும் சீவி எடுத்துக்கணுங்க. அந்த மேல் தோலை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணுங்க. ரொம்ப ஆழமாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோன்னா அந்த தண்டு வந்து ஒடிஞ்சிருங்க. அதுக்காக என்ன பண்ணணும்னா அந்த மேலோட்டமாக மேலே உள்ள தோலை மட்டும் அந்த சுற்றி அதை கரெக்டாக கட் பண்ணி அந்த மேல் தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் சீவி எடுத்துகிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே உள்ள தண்டு தெரியணுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நமக்கு வேர் விடுறதுக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டாக தேனை தடவிக்கலாங்க. ஹனி இல்லைன்னா தேன் இல்லைன்னா ஆலிவேரா ஜெல்லு தடவிக்கலாங்க. அதாவது கத்தாழை ஜெல்லு எடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இது நமக்கு வேர் விடுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மண்கலவையை எடுத்து நம்ம அந்த கவர் சின்ன கேரி பேக்கில் கட் பண்ணி அந்த சைஸ் தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மண்கலவையை அதில் நல்லா அப்ளை பண்ணிட்டு அந்த மண்கலவை வந்து நல்லா இறுகுனாப்பில் இருக்கணுங்க, கிளுகிளுன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம அந்த ஜூஸரை அதில் சேர்க்கலைங்க, சக்கையை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம டேரெக்டாக வந்து அந்த தண்ணில் வந்து நல்லா டைட்டாக அந்த கவர் அந்த மண் கீழே விழாத அளவுக்கு அந்த கவரை வச்சு நல்லா டைட் பண்ணி கட்டிட்டு, ஸோ ரெண்டு சைடும் கயிறை வச்சு நல்லா டைட் பண்ணி கட்டி விட்றணுங்க. இப்போ கட்டி முடித்த பிறகு மேலே உள்ள லீஃப் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வந்து சிசரை வச்சு நம்ம கட் பண்ணி விட்றணுங்க. ஏன்னா நமக்கு இந்த தண்டுலேருந்து வேர் சீக்கிரம் விடணும் அப்படின்னா மேலே உள்ள கிளைகள் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த தண்டுலேருந்து நம்ம அடுத்த புது கிளைகளை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படின்னா தான் ஈஸியாக வேர் விடுறதுக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த மேலே உள்ள கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, வீடியோவில் காட்டின மாதிரி அது பூரா அந்த சத்தை பூரா எடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து புது வேரும் விடாது, புது கிளைகளும் விடாதுங்க. ஸோ அதுக்காக தான் மேலே உள்ள அந்த தண்டை கட் பண்ணிவிட்டு அந்த தண்டை காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா சாணம் கிடச்சா சாணத்தை உருட்டி அந்த தண்டு மேலே வைக்கலாங்க. அந்த தண்டு காயாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மண்ணை உருட்டி நல்லா ஈரப்பதத்தில் உள்ள மண்ணை உருட்டி வைக்கலாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த நெயில் பாலிஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்ளை பண்ணி விட்றேன் தண்டு காயாமல் இருக்கிறதுக்காக. இது போக அந்த ஜூஸரை அடித்த ஜூஸரை வந்து நம்ம அந்த செடிக்கே ஊற்றலாங்க. அது வந்து ஒரு சத்தான உரமாக நமக்கு லிக்விடு ஃபெர்டிலைசராக மாறிடுங்க. ஸோ இது போக நம்ம அந்த கவர் கேரி பேக்கை வச்சு அந்த தண்டை வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணி கட்டிடணுங்க. ஏன்னா அந்த தண்டு வந்து வெயில் படுற இடத்துல நம்ம செடி இருக்கும்போது அந்த தண்டு வந்து காஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கேரி பேக்கை போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஒரு 10 டேஸில் புது லீஃப் வந்து புது தண்டு வந்து முளைச்சி வருது பாருங்கள். இதுக்கப்புறம் நமக்கு வேர் விட்டு அது அந்த பதியம் வந்து நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.